sengottaiyan விதித்த 10 நாள் கெடு இன்றுடன் முடிவடைந்த நிலையில நாளைக்கு edappadi palanisamy டெல்லி போக இருக்கிறார். இதனால அதிமுகவுல அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு எல்லாருக்குமே இருக்குது. ஜெயலலிதா மரணத்திற்கு பிறகு அதிமுகவுல தொடர்ச்சியான குழப்பங்கள் இருந்துகிட்டே இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு sengottaiyan ஒரு கோரிக்கை எழுப்பினார் edappadi palanisamy கிட்ட. அதாவது அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்கள், நீக்கப்பட்டவர்கள் அனைத்து பேரையும் வந்து ஒன்றிணைக்கணும். அனைவரையும் ஒன்றிணைத்தா மட்டும்தான் வந்து அதிமுக மீண்டும் பழைய பலத்துக்கு வந்து வரும். அப்படி இருந்தா மட்டும்தான் அதிமுக மீண்டும் வந்து வெற்றி பெற முடியும். இல்லைன்னா தொடர்ச்சியான தோல்விகளை தான் சந்திக்க வேண்டியிருக்கும். edappadi palanisamy தலைமை பொறுப்பேற்றதிலிருந்து அதிமுக தொடர்ச்சியான தோல்விகளை சந்தித்து வருது. எந்த தேர்தலையுமே குறிப்பிடத்தக்க வெற்றியை பெறவில்லை. அதனால அதிமுகவை ஒன்றிணைக்கிற வேலையை வந்து கண்டிப்பா 10 நாட்களுக்குள்ள தொடங்கணும் அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமிக்கு sengottaiyan 10 நாட்கள் கெடு விதித்தார். அந்த 10 நாட்களுக்குள்ள வந்து edappadi palanisamy அதிமுகவை ஒன்றிணைக்கிற வேலையை செய்யல அப்படின்னா நான் அந்த வேலையை செய்வேன் அப்படிங்கிற மாதிரி இது பண்ணாரு. இதுக்கு வந்து edappadi palanisamy என்ன ரியாக்ட் பண்ண போறாரு அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நேரத்துல யாருமே எதிர்பார்க்காத வகையில sengottaiyan இருந்த அதிமுக அமைப்பு செயலாளர் பதவியும் மாவட்ட செயலாளர் பதவியும் பறிச்சு வந்து edappadi palanisamy ஒரு அதிரடி நடவடிக்கை எடுத்தாரு. இது sengottaiyanுக்கு மிகப்பெரிய ஒரு அப்செட்டை கொடுத்துச்சு. இதனால என்ன பண்ணாருன்னா ஹரித்வார் போறதா சொல்லிட்டு என்ன பண்ணாரு, டெல்லிக்கு கிளம்பி போயிட்டு உள்துறை அமைச்சர் amit shahவையும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனையும் சந்திச்சு பேசினாரு. அந்த சந்திப்பு என்பது sengottaiyanுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு உறுதிமொழியை வந்து amit shah தரப்பு கொடுத்தா இருக்காங்க. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். இதன் தொடர்ச்சியா தான் தமிழ்நாடு திரும்பிய sengottaiyan மகிழ்ச்சியா பேட்டி கொடுத்தாரு. அதனால எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன சிக்கல் வரும், எடப்பாடி பழனிசாமியோட தலைமை எந்த விதத்திலும் மாற்றப்படலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு உருவானுச்சு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு sengottaiyan விதித்த அந்த 10 நாள் கெடு வந்து முடிவடைந்துருச்சு. இதுக்கு அடுத்ததா sengottaiyan என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்க போறாரு? ஏற்கனவே அவர் சொன்ன மாதிரி அதிமுகவை ஒன்றிணைக்கிற வேலையை அவரே செய்வாரா? பாஜக தலைமையை வந்து sengottaiyanுக்கு என்ன மாதிரியான ஒரு உறுதிமொழியை கொடுத்தாங்க? அசைன்மெண்ட் எதுவும் கொடுத்துருக்காங்களா? இல்ல பாஜக வேறு விதமான நடவடிக்கை எடுத்து அதிமுக தலைமையை மாற்றுவதற்கான வேலைகளை எதுவும் செய்ய போறாங்களா? இல்ல வந்து ஒருங்கிணைக்கிறதுக்கு அதிமுகவை ஒருங்கிணைக்கிறதுக்கு பாஜக முன் வந்து ஏதாவது வேலைகளை செய்வாங்களா அப்படின்னு பலவிதமான கேள்விகள் எல்லாருக்குமே இருக்கும். குறிப்பா பாத்தீங்கன்னா அதிமுக தரப்புல எல்லாருக்குமே இருக்கக்கூடாத sengottaiyan தரப்பு, OPS தரப்பு, sasikala தரப்பு, ttv dinakaran தரப்பு, இப்படி மட்டும் இல்லாம வெளியில இருந்து அதிமுகவை பார்க்கக்கூடியவர்களுக்கும் பலவிதமான கேள்விகள் இந்த மாதிரி இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் நாளைக்கு வந்து edappadi palanisamy டெல்லி போறாரு. அவர் வந்து புதிதா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்க அந்த குடியரசு துணைத் தலைவர் CP ராதாகிருஷ்ணனை சந்திச்சு வாழ்த்து தெரிவிக்க போறார் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் இது டெல்லியில இருந்து amit shah விடுத்த அழைப்பின் பேர்ல தான் edappadi palanisamy டெல்லிக்கு போக போறாரு.
ஏன்னா வந்து sengottaiyan வந்து amit shah வை சந்தித்த போது sengottaiyan சில கோரிக்கைகளை விடுத்தாரு. அதை அமைதியா கேட்டுக்கிட்டு amit shah என்ன பண்ணாருன்னா, இதை எல்லாத்தையும் பேசி சரி செய்யலாம், கண்டிப்பா வந்து நடவடிக்கை எடுக்கிறோம், உங்களை வந்து கைவிட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி amit shah வும் சொல்லியிருந்தாரு. அதே வாக்குறுதியை வந்து நிர்மலா சீதாராமன் சொல்லியிருந்தாங்க. அதை நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தோம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் டெல்லிக்கு வந்து edappadi palanisamy யை வரவழைச்சிருக்காங்க. அதனால நாளைக்கு வந்து டெல்லி வந்து போறாரு edappadi palanisamy. அப்ப போகும்போது edappadi palanisamy கிட்ட முக்கியமா வந்து அதிமுக ஒருங்கிணைப்பு சம்பந்தமா தான் amit shah வந்து முக்கியமான கேள்விகள், அடுத்து என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க அப்படிங்கிற சம்பந்தமான விளக்கங்களை கேட்க இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த விளக்கத்தின் போது edappadi palanisamy கண்டிப்பா வந்து அதிமுக ஒன்றிணைக்க முடியாது அப்படின்னு சொல்லுவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா அவர் பலமுறை வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர்களை வந்து எக்காரணம் கொண்டும் அதிமுகவில மீண்டும் சேர்க்க மாட்டோம், பிரிஞ்சு சென்றவங்க அவங்களா பிரிஞ்சு போயிட்டாங்க, அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்களை சொல்லிட்டாரு. ஸோ விடாப்பிடியா தான் edappadi palanisamy இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறாரு. sengottaiyan வந்து பதவியை பறிச்சதுக்கு அப்புறமும் கூட ஒரு செய்தியாளர்களை சந்திக்கும் போது எந்த விதமான அதிமுக ஒருங்கிணைக்கிற அப்படிங்கிற பேச்சுக்கே இடமில்லை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டாரு edappadi palanisamy. ஸோ அதே நிலையில தான் வந்து amit shah வையும் சந்திச்சு அவர் பேச போறாரு, தன்னோட தரப்பு நியாயத்தை சொல்ல போறார் அப்படிங்கிற எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஆனா amit shah வை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் பாஜக மீண்டும் வெற்றி பெறணும், பாஜக அதிமுக தலைமை வெற்றி பெறணும். இப்போ வந்து vijay வேற வந்துட்டார் அப்படிங்கிற போது கண்டிப்பா வந்து அதிமுக வாக்குகளை தான் vijay வந்து ஒரு கணிசமான அளவுக்கு பிரிக்கிறார் அப்படிங்கிறது அதிமுகவுக்கு விட பாஜகவுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஏன்னா அவங்க வந்து களத்துல இருந்து ஒரு சர்வே எடுத்து தான் எல்லா விஷயங்களுமே செஞ்சுட்டு இருந்தாங்க. ஸோ அதிமுகவை ஒன்றிணைக்காம வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெறுவதற்கான சாத்தியம் இல்லை அப்படிங்கிறது பாஜக தரப்புக்குமே தெரியும். அப்படிங்கிறனாலதான் edappadi palanisamy இப்ப வரவழைச்சு அதிமுக ஒருங்கிணைப்பு சம்பந்தமா பேச போறாங்க. சோ இந்த விவகாரத்துல edappadi palanisamy க்கு உடனே வந்து ஒரு இது டார்கெட்டை கொடுத்து உடனே நீங்க இது பண்ணணும் ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு சொல்ல போறது இல்லை கண்டிப்பா. ஆனா இந்த வேலைகளை தொடங்குறதுக்கான இதை நடவடிக்கை எடுங்க அப்படிங்கிற மாதிரி தான் ஆரம்பத்துல சொல்லுவாங்க. அவர் edappadi palanisamy தொடர்ச்சியா வந்து வளைஞ்சு கொடுக்காம இதே மாதிரி இருந்தாருன்னா கண்டிப்பா வந்து sengottaiyan ஐ அந்த இடத்துல அதிமுக பொதுச் செயலாளர் sengottaiyan அப்படிங்கிற ஒரு நடத்துக்கு நிப்பாட்டிட்டு edappadi palanisamy யை டம்மியாக்குறதுக்கான நடவடிக்கைகள் இருக்கும். அது உடனே நடக்காது அப்படிங்கிறதான் நமக்கு நெருங்கிய பாஜக வட்டாரங்கள்ல இருந்து கொடுக்கக்கூடிய தகவலா இருக்குது. ஏன்னா edappadi palanisamy மிக நீண்ட நாட்களா வந்து பாஜகவின் நம்பிக்கைக்குரியவரா இருக்காரு. நம்பிக்கைக்குரியவர் இடையில வந்து பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறினாலும் அவர் சொன்ன காரணம் அண்ணாமலை தானே ஒழிய பாஜக தேசிய தலைமை கூட அவர் எந்த முரண்பாடும் இல்லைங்கிற விஷயத்த சொல்லியிருக்காரு. சோ பாஜக வந்து என்ன பண்ணாங்கன்னா, edappadi palanisamy ஒரு நம்பிக்கைக்குரிய நபரா இருக்காரு, ஆட்சியில இருந்த போது அவர் வந்து நம்ம கேட்ட சில விஷயங்களை செஞ்சு கொடுத்தாரு, நம்ம என்னென்னலாம் வந்து நாடாளுமன்றத்துல ஒரு மசோதா கொண்டு வரோம், இல்ல வந்து தேசிய அளவிலான ஒரு கொள்கையை வந்து தமிழ்நாட்டுல அமல்படுத்தணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்துக்கும் வந்து edappadi palanisamy நம்மளுக்கு வழங்கி கொடுத்தாரு. சோ அவரை வந்து உடனே வந்து காலி பண்றது சரி இருக்காது, அவர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துவோம். அவர் ரொம்ப முரணை பிடிச்சாரு, கட்சியை வந்து ஒருங்கிணைக்கவே மாட்டேன் அப்படின்னு ஒரு கட்டத்துக்கு வந்துட்டாரு. அப்ப பாஜக அதிமுக கூட்டணி தோல்வியை தான் தழுவும் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வந்துச்சுன்னா அந்த நேரத்துல வேற வழியே இல்லை அப்படிங்கிற போது edappadi palanisamy யோட தலைமையை மாத்தலாம் அப்படிங்கிறது தான் பாஜகவோட எண்ணமா இருக்குது. அதனால உடனே வந்து இதை பண்ணுங்க அப்படிங்கிறது edappadi palanisamy க்கு ஒரு செக் வைக்க போறதில்ல. கண்டிப்பா வந்து கூப்பிட்டு எதனால ஒருங்கிணைப்பு வேணாம்னு சொல்ல போறீங்க அப்படிங்கிறத கேட்க போறாங்க. edappadi palanisamy பல முறை இந்த விஷயத்த சொல்லிட்டாரு. ttv dinakaran, sasikala, OPS எல்லாம் வந்து மறுபடியும் கொண்டு வந்தாங்கன்னா அவங்க மறுபடியும் வந்து இந்த தலைமை பதவிக்கு வர்றதுக்கு தான் ஆசைப்படுவாங்க. அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஆதரவாளர்களை வளர்ச்சி அந்த வேலைகளை செய்வாங்க அப்படிங்கிறதான் edappadi palanisamy யோட பயம். அந்த பயத்தை வந்து அவர் வந்து நாசுக்கா வந்து பல்வேறு நேரங்களில் சொல்லியிருக்காரு. அதே கருத்தை தான் வந்து இப்ப amit shah கிட்டையும் சொல்ல போறாரு அப்படிங்கிறது. ஆனா sengottaiyan ஐ பொறுத்த வரைக்கும் உடனடியாக நடவடிக்கை எடுத்தாகணும் அப்படிங்கிறது தான். ஆனா sengottaiyan வந்து போன முறை வந்து amit shah வை சந்தித்த போது sengottaiyan ஒரு பாசிட்டிவான வாக்குறுதி கொடுத்திருந்தாலுமே என்ன சொல்லிருக்காங்கன்னா, நீங்க அவசரப்படாதீங்க, கொஞ்சம் நாங்க வந்து edappadi palanisamy கிட்ட மட்டும் இல்லாம ttv dinakaran, OPS எல்லாரையும் வரவழைச்சு பேசிட்டு இறுதியா ஒரு முடிவு எடுப்போம். ஆனா அது அந்த முடிவுங்கிறது பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு சாதகமான ஒரு முடிவா தான் இருக்கும் அப்படின்னு amit shah சொன்னதன் அடிப்படையில தான் இந்த 10 நாட்கள் கெடு முடிஞ்சதுக்கு அப்புறம் இப்ப வந்து sengottaiyan வந்து அடுத்து என்ன நடக்கணும், என்ன பண்ண போறீங்க அப்படின்னு செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு எதுவுமே பதில் அளிக்காம அதிமுக ஒன்றிணைய வேண்டியது அவசியம் அப்படிங்கிறத சொன்னதோட இது புரிய வேண்டியவர்களுக்கு புரியும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து sengottaiyan சொன்னதுக்கான காரணம் என்னன்னா, பாஜக தேசிய தலைமை வந்து sengottaiyan ஐ வந்து அமைதிப்படுத்தினதுதான். நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க, நம்ம எல்லாவற்றையும் பேசிட்டு ஒத்த கருத்தை வந்து கொண்டு வந்து அதிமுகவை ஒன்றிணைக்கிறதுக்கான வேலையை செய்வோம் அப்படின்னு amit shah தரப்பு கொடுத்த உறுதிமொழி. அது கண்டிப்பா வந்து கொஞ்சம் காலம் தாழ்த்தினாலும் அந்த வேலையை நீங்க என்ன நினைச்சீங்களோ அது நடக்கும் அப்படின்னு சொன்னதன் அடிப்படையில தான் sengottaiyan மகிழ்ச்சியா இருக்கிறது மட்டும் இல்லாம கொஞ்சம் அமைதியாகவும் இருக்கிறதுக்கான முக்கியமான காரணமா இருக்குது. இதுக்கிடையில தான் நாளைக்கு வந்து டெல்லி போறாரு edappadi palanisamy. அவர்கிட்ட பேசக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பொறுத்து தான் நாளைக்கு amit shah வந்து அடுத்த கட்டமா என்ன நடவடிக்கை எடுப்பார் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கிறோம். இதுக்கிடையே வந்து ஓ பன்னீர்செல்வம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதிமுக ஒன்றிணைக்கிற வேலையை வந்து sengottaiyan வந்து தொடர்ச்சியா செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னும் போக நான் வந்து விரைவில் sengottaiyan ஐ வந்து தொடர்பு கொண்டு நேரில் சந்திப்பேன், டெய்லி அவர் கூட வந்து தொலைபேசியில பேசிக்கிட்டு தான் இருக்கேன், அவரும் பேசுறாரு நானும் பேசுறேன் அப்படிங்கிற மாதிரி விஷயத்த வந்து ஓ பன்னீர்செல்வம் சொல்லியிருக்காரு. ஆனா இந்த கருத்தை வந்து sengottaiyan இது வரைக்கும் சொல்லலை, ஓ பன்னீர்செல்வம் நான் பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி விஷயத்த சொல்லலை. ஆனா ஓபிஎஸ் வந்து இந்த விஷயத்த சொல்லியிருக்காரு. ஆனாலும் பாத்தீங்கன்னா ஓபிஎஸோட நம்பிக்கை வந்து sengottaiyan வந்து இந்த வேலையை வந்து செய்யணும் அப்படிங்கிறது. ஆனா amit shah தரப்பின் உத்தரவின் பேர்ல தான் கொஞ்சம் அமைதி காக்கிறார் sengottaiyan. விரைவில் வந்து edappadi palanisamy கிட்ட பேசிட்டு அடுத்ததா விரைவில் ttv dinakaran, OPS உள்ளிட்டவங்களையும் பாஜக தலைமையை அழைத்து பேச போறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்குது. இதெல்லாம் முடிஞ்சுதான் வந்து பாத்தீங்கன்னா தேர்தல் நெருங்கக்கூடிய நேரத்துல அதிமுகவை ஒன்றிணைக்கிற வேலையை வந்து edappadi palanisamy செய்யணும், இல்லைன்னா பாஜக செய்யும் அப்படிங்கிறது தான் நான் எல்லாருடைய ஒரு கருத்தா இருக்குது. இந்த விவகாரத்துல என்ன நடக்குங்கிறத நம்ம பொறுத்திருந்ததா பார்க்கணும். இதுல நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.